ஹாய் செல்லக்குட்டீஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த தமிழ் படங்கள்லேயே சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடித்த அமரன் படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றி அடைஞ்சிருக்கு. அமரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு பதிலாக வேறு ஒரு சில ஹீரோ நடிச்சிருந்தா படம் இன்னுமே தீயா மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சிருக்குமோன்னு எனக்கு லைட்டாக தோணுது. சிவகார்த்திகேயனும் நல்லா தான் வந்து நடிச்சிருப்பார், தொண்ணூறு சதவீதம் வந்து நல்லா தான் நடிச்சிருப்பார். பட் ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கிற மாதிரி தோணுது. இமானுக்கு செய்த அந்த துரோகம் வேற அப்பப்போ நமக்கு வந்து நினைவில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல ரசிக்க முடியாத மாதிரி போகுது. ஸோ அமரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு பதிலாக வேற எந்த ஹீரோ நடிச்சிருந்தா வந்து படம் இன்னுமே செம்ம ஹிட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருந்தோம். அதில் நாலு ஹீரோக்கள் இதுக்கு முன்னாடி அவங்களும் ஆர்மி ரோலில் அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில் மக்கள் வாக்குகளில் வந்து ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று dulkar Salman வந்து முதலிடத்தை பிடிக்கிறாரு. ஸோ நானுமே இதை தான் வந்து ஃபீல் பண்ணேன். சிவகார்த்திகேயனுக்கு பதிலாக dulkar Salman நடிச்சிருந்தா இன்னுமே படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு படம் மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும், ம தமிழ் படங்கள்லேயே ஒரு மறக்க முடியாத அளவை சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நானுமே நினச்சேன். அதே தான் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழா ஏழு லட்சம் ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு முடிவில் வந்து dulkar Salman வந்து ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை வந்து பெற்றிருக்காரு. ஸோ அடுத்ததாக முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று Surya வந்து ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறாரு. ஸோ இவரும் வந்து அந்த ரோலுக்கு வந்து கரெக்டாக தான் இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. Surya வும் அந்த சென்டிமெண்ட் சீன் ஆகட்டும், அந்த ஆர்மி சீன் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி படங்கள்லையும் அவர் வந்து நல்லா தான் வந்து நடிச்சிருப்பார். ஸோ இந்த படத்துக்கும் அவர் வந்து கண்டிப்பாக மேட்ச் ஆகியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய சாய்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் எட்டு சதவீத ஓட்டுகளை பெற்று நம்ம Allu Arjun வந்து மூன்றாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. இவரும் வந்து ஆர்மி மேனா அந்த என் பேரு Surya என் வீடு இந்தியா அப்படிங்கிற படங்க படத்தில் வந்து நல்லா தான் நடிச்சிருப்பார். ஸோ இவர் வந்து மூணாவது இடத்தையும், அடுத்ததாக ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று வந்து vikram Prabhu வந்து நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இவரும் வாகா படத்துல வந்து ஒரு நல்ல ஒரு அந்த ஆர்மி மேன் ரோலுக்கு வந்து கரெக்டாக தான் இருந்திருப்பாரு. ஸோ இவங்க நாலு பேரில் வந்து நடிச்சிருந்தாவும் கொஞ்சம் கரெக்டாக தான் இருந்திருக்கும். பட் இதில் துல்கர் சல்மானும் Surya வும் ஒரு அமரன் படத்துக்கு வந்து ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டே வந்து மேட்ச் ஆகியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அமரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ரீப்ளேஸாக வேற எந்த ஹீரோ இதில் நடிச்சிருந்தா ரொம்பவே இன்னும் படம் பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி சிவகார்த்திகேயன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட மேட்ச் அப்படின்னு சொல்லி நினச்சா எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க.